எட்டாம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தன்மை என்பது ரகசியங்கள், மர்மங்களை காட்டக்கூடியதாக, ரகசியங்களை மர்மங்களை தன்னுள் வைத்திருக்கக்கூடியதாக அமைந்திருப்பது எட்டாம் வீடு ஒரு ஜாதகத்தில். தனி மனித ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய சாதகமாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு நாடு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு நாட்டினுடைய மர்மமான ரகசியமான ஆயுதங்கள், வருவாய், ரகசிய வருவாய், மறைமுகமான வரிகள், அதே போல் ஒரு நாடு மறு மறைமுகமாக அல்லது ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள், இவைகளெல்லாம் ஒரு நாட்டினுடைய ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல் அரசியல் எடுத்துக்கிட்டாலும் கூட அரசியல் கட்சிகள் செயல் செயல்படுத்திருக்கக்கூடிய ரகசிய திட்டங்கள், ரகசிய யோசனைகள் எல்லாமே, அதே போல் தனது தேர்தலுக்காக வைத்திருக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள், இவைகளெல்லாம் இந்த எட்டாம் வீட்டில் பிரதிபலிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். தனி மனித வாழ்க்கை என்று வைத்துக்கொண்டோம் என்றால் இது எட்டாம் வீடு தான் மறைவாக வைக்கப்பட்டுள்ள சொத்துக்கள், ரகசிய தொடர்பு, ரகசிய அறிவு, மறுபிறப்பு, ரகசிய பரம்பரை தொடர்பு, மறைக்கப்பட்ட உரிமை நடவடிக்கைகள், மறைமுகமான உறவுகள், அமானுஷ்யமான செயல்களின் வெளிப்பாடு அல்லது மறைக்கப்பட்ட விஷயம், அமானுஷ்யமான மறைப்பு, அரசியலில் வகுக்கப்படக்கூடிய ரகசிய திட்டங்கள் போல தனி மனிதன் தன் வாழ்க்கையில் வகுத்திருக்கக்கூடிய ரகசிய திட்டங்கள், அது மாதிரி மறைமுகமான ஒரு மனிதனுடைய வருவாய் நடவடிக்கைகள், மறைத்து வைத்து வருத்தப்பட வேண்டிய அல்லது வருத்தப்படக்கூடிய விஷயங்கள், ஒரு தனி மனிதனுடைய வருத்தப்படக்கூடிய விஷயங்கள், அதே போல் ஒரு மனிதனின் நிழல் உலகமே இந்த எட்டாம் வீட்டில் தான் அமைந்திருக்கின்றது. அந்தரங்க உறுப்புகள், அவற்றின் நோய்கள், நீண்ட ஆயுள், மர்மமான சக்திகள், ரகசியமான பரிவர்த்தனைகள் போன்றவற்றை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளலாம் இந்த எட்டாம் வீட்டை பார்த்து. நான் முன்னே சொன்னது போல ஒரு மனிதனுடைய நிழல் உலகமே எட்டாம் வீட்டில் தான் அமைந்திருக்கின்றது. அதே போல் அந்த எட்டாம் வீட்டின் அதிபதியுடைய திசை நடக்கும்போது பொதுவாக என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, இந்த எட்டாம் வீட்டின் அதிபதி திசை நடக்கும்போது அவருக்கு பின்வரும் விளைவுகள் தெரியாம தெரியாமலோ அல்லது தெரிந்தோ கூட ஒரு மறைக்கப்பட்ட, சரியாக புரிதலற்ற அல்லது எந்த மாதிரியான எதிர்விளைவும் ஏற்படும் என்பது போன்ற ஒரு விஷயத்தில் அவர் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அல்லது அந்தரங்கமான ஒரு விஷயத்தில் அவர் ஈடுபட வேண்டிய சூழல் ஏற்படலாம். இப்படி மறைக்கப்பட்ட மர்மமான ஒரு செயலில் பின்விளைவுகள் எப்படி வரும் அந்த எட்டாம் அதிபதி திசை நடத்தும் போது என்று பார்க்கும்போது, அது ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் எட்டாம் வீட்டின் அதிபதியுடைய நிலைக்கு தகுந்தாற் போல அந்த பின்விளைவுகள், பிரதிபலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் பொதுவாக பார்க்கும்போது எட்டாம் வீட்டின் அதிபதி திசை நடக்கும்போது நான் முன்ன சொன்னது மாதிரி அவர் செயலில் ஈடுபட ஆரம்பிப்பாங்க. அதனுடைய பின்விளைவுகள் என்று வரும்போது தீவிரமான மாற்றங்கள் திடீரென்று வருவது, ஏதேனும் அழிவு மற்றும் மறுகட்டமைப்பு ஆகுது, ரீஸ்ட்ரக்சரிங் ஆகிறது ஒரு விஷயம். திடீர்னு ஒரு ஆபத்தான சூழ்நிலை அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுவது, இதெல்லாம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். சில இடங்களில் எட்டாம் வீட்டின் அதிபதி நல்ல விதமாக அமையும் போது எதிர்பாராத ஏற்றம் கூட பின்விளைவாக வந்துடும். நமக்கு பின்னாடி என்ன மறைந்திருக்கு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால அவருக்கு ஜாதகத்தில் எட்டாம் இடம் நல்லா இருந்துச்சு, எட்டாம் வீட்டின் அதிபதியால் ஒரு யோகம் வரணும் என்று இருந்தால் அவருக்கு திடீரென்று எதிர்பாராத ஏற்றம் கூட அந்த பின்விளைவாக வந்துடும். அதனால இந்த எட்டாம் வீடு என்பது வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வீடாக நம்ம சொல்லப்படுறோம். நவீனமாக சில அரசியல் அல்லது அரசாங்க ரீதியான விஷயங்களில் ஈடு ஊழல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடம் வலிமையாக இருப்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ அவருக்கு என்ன மாதிரி வருமானம் என்பதை பின் வருமானம் தான் அவருடைய வருமானமாக இருக்கும், முன் வருமானம் சாதாரண வருமானமாக இருக்கும். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் கூட திடீர்னு எட்டாம் இடம் காட்டக்கூடியதாக இருக்கும். எட்டாம் இடத்தினுடைய சக்தி இந்த ரகசிய மர்மத்தின் இருப்பிடமாக அமைந்திருக்கின்றது. அது நாடாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதன் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி.